இன்னைக்கு ஆட்டுக்கால் சூப்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. இது வந்து ஒரு ஆட்டுக்காலுங்க, ஒன்று முழுசாக வாங்கிட்டு வந்து அதை கட் பண்ணி கொடுத்துருக்காங்க அங்கேயே. இந்த சின்ன சைஸை நம்ம சூப்புக்குன்னு கேட்டால் இந்த மாதிரி கட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்த பிறகு இதில் இருக்க கருப்பு கலர்லாம் ஒரு கத்தி வச்சு சுரண்டிட்டு நல்லா அது மாதிரி கலர் வெள்ளையாகணுங்க. இந்த கருப்பு கலர் இருந்தால் கொஞ்சம் சிறுங்கசப்பாக தெரியும் சூப்பு. அதனால் இந்த மாதிரி சுரண்டி எடுத்துகிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு ஒரு நாலஞ்சு முறை நல்லா கழுவி எடுத்துங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சூப்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, சின்ன வெங்காயம்னா சேர்த்திங்க, பெருசுனா சேர்த்திங்க. நான் ரெண்டு வச்சுருக்கேன். பெரிய தக்காளி ஒன்று, கருவேப்பிலை, கொத்தமல்லிங்க, மிளகு, ஜீரகம் நம்ம தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ சூப்புக்கு தேவையான நம்ம மசாலா அரைச்சிக்கலாங்க. இப்போ தான் வெங்காயத்தை இதுக்கு சேர்த்திக்கலாம், தக்காளி சேர்த்திக்கலாங்க. சும்மா ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டு கொத்துங்க. நம்ம தேவையான அளவுக்கு இஞ்சி பூ பேஸ்ட் இதிலே சேர்த்திக்கலாங்க. ஜீரகங்க, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த போல் காரம் சேர்த்திங்க. மிளகு. இப்போ நம்ம இதை வந்து ஒன்று பாதி அரைச்சிக்கணுங்க. ரொம்ப மையே கிடையாது, ஒன்று பாதி அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிங்க, பார்த்தா தெரியுது. கொஞ்சம் ஒன்று பாதியமாக கரை கரைன்னு இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்சிருக்க ஆட்டுக்கால் குக்கரில் சேர்த்திக்கலாங்க. குக்கர் வச்சுங்க. குக்கரில் நம்ம கழுவி வச்சிருக்க ஆட்டுக்கால் சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்திக்கலாம். அதுலேயே சேர்த்துட்டு உப்பு வந்து நம்ம வந்து கம்மியாக தாங்க சேர்த்திக்கணும். இது நம்ம வந்து குக்கரில் விசிலெல்லாம் விட்ட பிறகு கடைசியாக சேர்க்கும் போது கொஞ்சம் நல்லா சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திக்கிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சங்க, ஏற்கனவே கழுவும் போது போட்டிருக்கோம், கொஞ்சமாக சேர்த்துங்க. இப்போ இதுலேயே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை அதுதாங்க. இப்போ வந்து தண்ணி வந்து நம்ம இதுக்கு சூப்புக்கோசரம் ஒரு நாலு சொம்பு தண்ணி வைக்க போகிறேங்க. பார்த்தீங்கன்னா மிக்சி அரைச்சில்லைங்களா, அதில் வந்து ஒரு சொம்பு தண்ணி கலந்து இது மாதிரி ஊற்றிக்கலாம். இது ஒரு முறை கலந்து விட்டுருங்க. இப்போ பன்னெண்டு விசில் விடணுங்க. பன்னெண்டு விசில் விட்டால் நல்லா சாஃப்டாக இது ஆட்டுக்கால் நல்லா வெந்து வருங்க.
பன்னெண்டு விசில் வந்தாச்சுங்க. நம்ம வைக்கும்போது தண்ணி இந்த அளவுக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. இப்போ நல்லா வெந்து தண்ணியெல்லாம் கம்மியாக இருக்கு பாருங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு அளவு தண்ணி பாருங்க, இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. நம்ம இன்னும் திக்காக வேணும்னு சொன்னீங்கன்னா பாருங்க, பீஸெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்க. பார்த்தா தெரிஞ்சு பாருங்க, பீஸெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இதில் வந்து நம்ம போட்ட மசாலாலாம் நல்லா ஊறி இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் போட்டு கலந்து ஊற்றி ஒரு கொதி, ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துருங்க. எனக்கு வந்து நான் அது வேண்டான்ட்டு வெறுமையாகவே அப்படியே விட்டுட்டேன். இப்போ இறக்கும் போது நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூக்கி இறக்கிடலாங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தூவிக்கிங்க, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை. இப்போ இந்த சமயத்தில் உங்களுக்கு உப்பு காரம் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கிட்டு, இல்லை கம்மியாக இருந்தால் சேர்த்திங்க, இல்லை கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கூட கறியெல்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம். முட்டி வலி, கால் வலி, கை கால் குடைச்சல் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சூப் வச்சு குடித்தா அதெல்லாம் சீக்கிரம் சரியாயிடுங்க.